ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய உடனுக்குடன் அப்டேட்ஸ் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்கலாம். Sithara Entertainment மற்றும் ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் மாஸ் ஜத்தாரான்ற படம் வந்து உருவாயிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் RAVI TEJA மற்றும் SREELEELA நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை BHANU BOGAVARAPU அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து தூ மேரா லவர்ன்ற பாடல் வந்து வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. நித்யா மேனன் ரீசெண்டாக அவங்களுடைய ஒன் நைன்டி ஒன் ஏ படத்தினுடைய பிடிஎஸ் போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களோட சேர்ந்து நாகார்ஜுனா, உபேந்திரா, ஆமிர் கான், ஷௌபின் ஷாஹிர் மற்றும் பலர் நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி. அண்ட் படம் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் எயிட் டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். ரித்திக் ரோஷன் பர்ஃபெக்டான ஒரு டைப்பராக அவருடைய நெக்ஸ்ட் மூவியான வார் டூ படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷன்ஸ் உடைய தயாரிப்பில் நவீன் டி கோபாலுடைய டைரக்ஷனில் TEEJAY அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் உசுரே. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து உசுரே உசுரே என்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் இதை வந்து TEEJAY ஃபேன்ஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. நிஷா அகர்வால் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட அவுட்டிங் போயிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Sithara Entertainments உடைய தயாரிப்பில் விஜய் தேவரகொண்டானுடைய நடிப்பில் கௌதம் தின்னனுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கிங்டம். அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் வந்து இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து சாம்ராஜ்யா அப்படின்ற பாடல் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால விஜய் தேவரகொண்டான் ஃபேன்ஸால பயங்கரமா வைரலாக போயிட்டு இருக்குது. மானசி ரீசெண்டாக பெப்ளம் டாப்போட லாங் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில் விஜய் ஆண்டனி நடித்து வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மார்கன். அண்ட் இந்த திரைப்படத்தை லியோ பால் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரீசெண்டாக ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகி அங்கேயும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த படத்துல இருந்து சொல்லிடுமா அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். நந்திதா ஸ்வேதா லேயர் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் ஏதோ உங்களுக்காக. மேடாக் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் அண்ட் ஜான்வி கபூர் சித்தார்த் மல்ஹோத்ராவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பரமசுந்தரி. அண்ட் இந்த திரைப்படத்தை துஷர் ஜொலுட்டா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு சச்சின் ஜிஹர் அவங்களுடைய இசையில. அண்ட் இந்த படம் வந்து இப்போ ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமா அறிவிச்சிருக்கிறாங்க. ஜொனிட்டா காந்தி சூப்பரான ஒரு கான்செப்ட் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கிரீக் ஸ்டைலில் அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் ஷூஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஏபி இன்டர்நேஷனல் மற்றும் சூப்பர் குட் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மாரிசன். இந்த படத்தை சுதீஷ் சங்கர் டைரக்ஷன்ல யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில வடிவேலு மற்றும் ஃபஹத் ஃபாசிலுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஃபாஃபா சாங் வந்து வீடியோ சாங்கா வெளியிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ யுவன் ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ராய் லக்ஷ்மி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது கேட்க செக் பண்ண லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
சாந்தி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் சித்தார்த், சரத்குமார், தேவயானி, மீதா மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் த்ரீ பிஹெச்கே. அண்ட் இந்த திரைப்படத்தை ஸ்ரீ கணேஷ் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படம் இப்போ ஓடிடிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்குது. இந்த படத்துல இருந்து வீழ்வேனா அப்படின்ற பாடல் வந்து இப்போ வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. நியதி கஃபேல அவங்க கேஷுவலாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. ஜேடிஎஸ் ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் மு மாறனுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷுடைய நடிப்பில் சாம் சிஎஸ் உடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பிளாக்மெயில். அண்ட் படம் வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் ரிலீஸ் ஆக வேண்டியது. லாஸ்ட் மினிட்ல ஒரு சில காரணத்தினால படம் வந்து இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அவங்க வந்து எப்போன்ற அப்டேட்டையும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ படத்துடைய ஜூக் பாக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. ரஜிஷா விஜயன் ஜம்ப் சூட்ல அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சத்யஜோதி ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் பாண்டியராஜுடைய டைரக்ஷனில் விஜய் சேதுபதி, நித்யா மேனனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலைவன் தலைவி, சந்தோஷ் நாராயணனுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து பொட்டல முத்தாயின்ற பாடல் வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய வீடியோஸ் அவங்க படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் இன்னும் கூடுதல் வைரலாக போயிட்டு இருக்குது. ஸ்ருதி ஹாசன் அவங்களோட நெக்ஸ்ட் மூவியான கூலி ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பிளாக் பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ல எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
இன்னும் இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.